Welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்க SPP SILK தாங்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்தலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல OPPANAKARA STREET main ரோட்லயே லொகேட் ஆயிருக்கு. நார்மலாவே எல்லா ஷாப்ஸ்லயும் பாத்தீங்கன்னா ஒரு அக்கேஷனலாவோ இல்ல ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைம்ஸ்ல மட்டும் தான் உங்களுக்கு ஆஃபர்ஸ் எல்லாம் போடுவாங்க. பட் நம்ம SPP சில்க்ல மட்டும் தாங்க எப்பவுமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும். அதாவது 365 டேஸும் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். அதனால தான் நம்ம SPP சில்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். நீங்க எந்த பட்ஜெட்ல நினைச்சு வரீங்களோ அந்த பட்ஜெட்ல நீங்க வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம SPP SILK தாங்க. இது ஒரு family shop. So men, women, கிட்னு எல்லாத்துக்கும் வேண்டிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் இங்க ஒரே இடத்துல வாங்கிட்டு போக முடியும்.
ஸோ நம்ம SPP சில்க்ல இப்போ சம்மருக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்துட்டே இருக்கு. நிறைய ஆஃபர்ஸும் போட்டுட்டே இருக்காங்க. நீங்க பார்த்துட்டே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீக்கெண்ட் ஆஃபர்ஸ்லாம் வந்து நான் அடிக்கடி ஷார்ட்ஸ் பிளஸ் இன்ஸ்டாலையும் போடுறேன். நீங்க செக் அவுட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா Kalyani cotton sarees தாங்க பார்க்க போறோம். இதுவும் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு காட்டன் பேஸ் சாரி தான். ஆனா பார்க்கறதுக்கு அச்சசல் ஒரு பட்டு புடவை ரேஞ்சில் இருக்குங்க. ஸோ பட்டு புடவைக்கு ஒரு சப்ஸ்டியூட்டா நீங்க வந்து இந்த சாரியை நீங்க வேர் பண்ணலாம். நான் இது எல்லாமே ஓபன் பண்ணி காமிச்சிருக்கேன். அதே மாதிரி பிரைஸ் டீடைல்ஸ் காமிச்சிருக்கேன். முக்கியமா இது எல்லாமே 50% ஆஃப்ல இருக்கிற Kalyani cotton saree. So வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இந்த சாரி பாருங்க, டார்க் கிரீன்ல உங்களுக்கு அழகான டிசைன் பண்ண மாதிரி சாரி. வெறும் 543 ரூபாய் மட்டும்தான், 543 மட்டும்தாங்க. அட்டகாசமான சாரி, ஃபுல்லா பீகாக் டிசைன்ல ரொம்ப அழகா இருக்கு. அது டார்க் கிரீனுங்கிறதுனால அந்த டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப ப்ராமினெண்டா இருக்கு. ஸோ இந்த சாரீஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீஸுங்க. இது எல்லாமே காட்டன் பேஸ்ல இருக்கிறதுனால சம்மருக்கு தாராளமா நீங்க வேர் பண்ணிட்டு போகலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி இது ஒரு பட்டு புடவை ரேஞ்சில் இருக்க போது பார்க்கலாம். நார்மலாவே கிரீன்ல பாத்தீங்கன்னா அந்த பட்டுங்கிறது பளிச்சுன்னு தெரியுதுனால மேக்சிமம் நம்மகிட்ட பாத்தீங்கன்னா நீங்க கிரீன் சாரியா தான் இருக்கும். நீங்க இன்னைக்கே வேணாலும் நீங்க பட்டு சாரியெல்லாம் செக் பண்ணி பாருங்க, நிறைய கிரீன்ஸ்ல வச்சிருப்பீங்க. ஸோ அதனாலே நான் ஃபர்ஸ்டே நான் கிரீன்ல எனக்கும் பார்த்த உடனே அட்ராக்ட் ஆனது இந்த கிரீன் தாங்க. ஸோ அதுதான் எடுத்திருக்கேன். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, நல்ல பிரைட் கிரீன்ல அழகான பீகாக்ஸ் போட்ட மாதிரி எவ்வளோ கிராண்டான சாரி பாருங்களேன். உங்களுக்கு பாடி ஃபுல்லா இந்த மாதிரி அழகா பீகாக்ஸ் கொடுத்துருக்காங்க. பல்லுவும் நல்லா கிராண்டா கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளெயின்ல உங்களுக்கு பார்டர் வச்ச பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீங்க. இதுதான் பிளவுஸா வரும். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். நீங்க வேர் பண்ணா அட்டகாசமா இருக்கும். முக்கியமா இந்த சாரி பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டிஃபா இருக்கிறதுனால கொஞ்சம் மேல போட்டா கீழே வந்து வழுக்கி விழாம இருக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அடுத்தது இந்த கலர் பாருங்க, வைப்ரண்டான கலர். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் கலர் காம்போங்க. இது பாருங்க, நல்லா இங்க் ப்ளூ வித் ரெட். இந்த கலர்ல நம்ம அம்மாட்ட பாட்டிக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பட்டு சாரீஸ் நீங்க பாத்திருப்பீங்க. ஸோ ஃபுல்லா லீஃப் டிசைன்ல உங்களுக்கு பல்லு வச்சிருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்களேன். நல்ல ஜரி ஒர்க் பண்ண மாதிரி அட்டகாசமான சாரி, ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. நல்ல பிரைட் ரெட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் வரும். பிளவுஸ் பாருங்களேன், பட்டு பார்டர் இல்லாம ஒரு மாதிரி சில்லி ரெட்ல பார்டர் கொடுத்துருக்காங்க டிஃப்ரெண்டா. ஸோ இதுதான் பாடி பார்ட். பாடியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு அங்கங்க லைட்டா அந்த ஜரி புட்டாஸ் இருக்கு.
பார்டர் பாத்தீங்கன்னா அந்த அழகா உங்களுக்கு ரெட்ல கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான வைப்ரண்டான காம்பினேஷன். ஸோ அடுத்தது பார்க்கலாம். ஸோ அடுத்த சாரி ஓப்பன் பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடி சாரியோட ரேட் பார்க்கல அப்படின்னு தோணுச்சு. அதனால நான் திருப்பி ரேட் பார்க்கறதுக்கோசரம் இப்படி வந்துட்டேன். ஸோ இதோட ரேட் பார்க்கலாம் பாருங்க. உங்களுக்கு ஸ்டிக்கர் எங்கேயா இருந்தால் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஐ மீன் அந்த டேக் எங்கேயா இருந்தால் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர் ப்ரைஸ்ல இருக்குங்க. இது 604 மட்டும்தாங்க. வெறும் 604 ரூபாய் மட்டும்தான். ஒரு பட்டு புடவை ரேஞ்சுக்கு இருக்குது. 604 ரூபாய்னா சான்ஸே இல்லை தானே. அடுத்து இந்த சாரி வெறும் 543 ரூபாய் மட்டும்தாங்க. நீங்க யாராவது உங்க பெரியவங்களுக்கு உங்க வீட்டுல வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம SPP SILK வந்து விசிட் பண்ணி கல்யாணி காட்டன் கேளுங்க, டக்குன்னு இதை எடுத்து கொடுப்பாங்க. அழகா கிராண்டா இருக்கும். வெறும் 500 ரூபாய்க்கு ஒரு கிராண்டான சாரி பாத்தீங்கன்னா தெரியும். இதுவும் நல்லா டார்க் பர்பிள்ல அந்த கோல்டு கலர் ஜரி ஒர்க் பாருங்க எப்படி பிரைட்டா தெரியுது அப்படின்னு. அதே மாதிரி அந்த ஃபுல் பீகாக்ஸும் பாருங்களேன் எவ்வளவு அழகா பிரைட்டா தெரியுது அப்படின்னு. நல்லா ஸ்டிஃபா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கீழே விழாம சூப்பரா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா இது 676 ருபீஸ்ங்க. நல்ல அழகான blackish green, dark bottle green with உங்களுக்கு அழகா ரெட்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. நல்லா டார்க் மரூன் கூட சொல்லலாம். இதுவும் பாத்தீங்கன்னா பல்லு செம்ம கிராண்டா இருக்கு பாருங்களேன், அட்டகாசமா இருக்கு. பாடி ஃபுல்லா உங்களுக்கு ஜரி புட்டா ஒர்க் இருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீங்க. நிஜமா இந்த சாரி எல்லாம் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நார்மலாவே எனக்கு ட்ரெடிஷ்னல் கலர்ஸ் ரொம்ப பிடிக்கும். நல்லா பிரைட்டா இருக்கும் பாக்குறதுக்கு, அதனால ரொம்ப பிடிக்கும். இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். ஸோ இந்த சாரீஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நிஜமாவே ரொம்ப கிராண்டுங்க. இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். பாருங்க, அப்படியே உங்களுக்கு பட்டு சாரி லுக்லயே இருக்கு. நீங்களே சொல்லுங்க நான் சொன்னது பொய்யா நிஜமா அப்படின்னு கமெண்ட்லயே நீங்க சொல்லுங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அடுத்தது இந்த ஒரு கேண்டி பிங்க்ல ஒரு சாரி. இது வந்து உங்களுக்கு பிரைஸ் ரேஞ்ச் கம்மி தாங்க. 391 ருபீஸ் தான். 50% ஆஃப்ல கொடுக்குறாங்க. பட் இது கல்யாணி காட்டன் கிடையாது. இது வந்து ஆக்சுவலா பக்கத்துலேயே கல்யாணி காட்டனோட மிக்ஸ் பண்ணியிருந்தது. பட் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால உங்களுக்கு எடுத்து காட்டினேன். அது மட்டும் இல்லாம 50% ஆஃப்ல இருந்ததுனால ஜஸ்ட் உங்களுக்கு அப்படியே எடுத்து காட்டினேன். பாக்கிறதுக்கு ரொம்ப அழகாக வைப்ரண்டா இருந்ததா அதனால எடுத்து காட்டினேன். இது வந்து சிங்கிள் கலர் சாரி தான். ஃபுல்லா pink plus gold saree, body ஃபுல்லா ஒரு மேங்கோ பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. விசிறி மடிப்பு சாரீங்க இது. சூப்பரா இருக்கு பாருங்க. நல்லா பார்டர் வச்ச மாதிரி, நல்லா கோல்டன் பார்டர் வச்ச மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. கான்ட்ராஸ்டா இருக்கு. நீங்க பிளவுஸ் வேர் பண்ணீங்கன்னா அட்டகாசமா இருக்கும். நல்லா green, dark green blouse wear பண்ணா அட்டகாசமா இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரி பாருங்க, செம்ம சூப்பரா இருந்துச்சு. ஸோ ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்காங்க பாருங்களேன், அட்டகாசமா இருக்குங்க. இந்த சாரி நிஜமா யாராவது வாங்குனீங்கன்னா உங்களுக்கு நிஜமா ஒரு லக்கு தான். ஏன்னா 500 ருபீஸ்க்கு சூப்பரா இருக்குங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இப்படி ஆஃபர்ல கொடுக்கறதுனால டேமேஜா இருக்குமோ அப்படின்லாம் நீங்க நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இதெல்லாம் சிங்கிள் பீஸ் சாரி.
ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இது வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ரைஸ்க்கு தான் உங்களுக்கு வாங்க முடியும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கடைசி பீசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 50% ஆஃப்ல கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தாங்க இந்த கல்யாணி காட்டனும் ஜஸ்ட் உங்களுக்கு ரொம்ப கம்மியான கலெக்ஷன் இருக்கிறதுனால இதை வந்து உங்களுக்கு 50% ஆஃபர்ல போட்டுருவாங்க. அப்புறம் இனி இதே மாதிரி புதுசாக வரதை பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ரைஸ்ல போட்டு நீங்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஸோ கடைசியாக நம்ம எந்த சாரி தான் பார்த்துட்டு இருந்தோம்னு நினைக்கிறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா பல்லு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஃபுல்லாக லீஃப் பேட்டர்னில் கோல்டு கலரில் சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப வைப்ரண்ட்டான கலெக்ஷன். ஸோ இது மட்டும் இல்லைங்க, இந்த கல்யாண காட்டன் பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு நல்ல வைப்ரண்ட்டான கலர்ஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 584 வந்துச்சுங்க. 584க்கு நீங்களே சொல்லுங்க, இவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ ட்ரெண்டியாக கல்யாணி காட்டன் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்தது நீங்கள் பார்க்குறது பீகாக் ப்ளூவில் பார்க்குறீங்க. பீகாக் ப்ளூவில் பீகாக் போட்ட சாரீங்க இது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க. இதெல்லாம் நல்லா ப்ளீட் பண்ணி கட்டினீங்கன்னா சின்ன வயசுல இருக்கிறவங்களும் கட்டலாம், இல்லை பெரியவங்களும் கட்டலாம். அந்த மாதிரி ஒரு சாரீங்க அந்த கல்யாணி காட்டனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. நல்ல கிராண்டா இருக்குங்க பாருங்க. டபுள் சைட் பார்டர்ல செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஃபுல்லா பீகாக்ஸ் அண்ட் மேங்கோஸ் போட்ட மாதிரி ரிச்சான ஒரு கலெக்ஷன், செம்ம சூப்பரா இருந்துச்சு பாக்கிறதுக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 543 மட்டும்தாங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலருங்க. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்ல பீகாக் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா பார்டர் உங்களுக்கு எல்லோவில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா கோல்டு பார்டர், ஃபுல்லாக பீகாக்ஸ் போட்ட மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நல்ல கிராண்டான கலெக்ஷனுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த சாரீஸில் எல்லாமே கிராண்டாக இருக்குங்க. நீங்கள் கலர் மட்டும்தான் உங்களுக்கு எது பிடிக்கும்னு எடுக்கணும், மற்றபடி கிராண்டஸ்ட்டை குறைச்சலே கிடையாது. அவ்வளோ அழகாக இருக்குது சாரீஸ் பார்க்கறதுக்கு, ரொம்ப ரிச்சாக இருக்குது. ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு சான்ஸே இல்லை. ஸோ இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி இப்போ ஆஃபரில் இருக்கிறதுனால தான் இந்த ப்ரைஸுங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். ஆஃபர் முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு தௌசண்ட்ஸில் வந்துடும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் பிடிக்கும்னா கண்டிப்பாக உடனே வந்து நீங்கள் எடுத்துருங்க. ஸோ நான் காட்டுற கலர்ஸ் மட்டும்தான் இவங்ககிட்ட இப்போதைக்கு இருக்குது. அதனால தான் சொல்ல ஸ்டாக் ரொம்ப லிமிட்டெடு. அடுத்தது இங்கு ப்ளூவில் பியூட்டிஃபுல்லான இந்த சாரீ நீங்கள் பார்க்குறீங்க. கண்டிப்பாக இந்த சாரீ எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். 510 ருபீஸ் வருதுங்க. வெறும் 510 ரூபாய் மட்டும். ஃபுல்லாக ஃப்ளாரல் ஒர்க்கில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். சான்ஸே இல்லை. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். அதுவும் நல்ல பெப்சி ப்ளூ அப்படிங்கிறனால நிறைய பேருக்கு இந்த கலர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பல்லு ஃபுல்லாகவே ஃப்ளாரல் ஒர்க்கில் உங்களுக்கு ஜரி பேட்டர்ன் போட்டிருக்காங்க. டபுள் சைட் பார்டரோட செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீ. பிளெயின் பிளவுஸ் வருங்க. பிளெயினில் பார்த்தீங்கன்னா ஜரி பார்டர் வச்ச மாதிரி பிளவுஸ் வரும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த சாரியெல்லாம் நீங்கள் வேர் பண்ணிட்டு போய் எவ்வளோன்னு கேட்டு 510 ரூபாய் அப்படின்னு சொன்னால் சத்தியமாக யாருமே நம்ப மாட்டாங்க. வெறும் 500க்கு இவ்வளோ கிராண்டான சாரியா நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க இதெல்லாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா டக்குன்னு நீங்கள் வாங்கிடுங்க. கண்டிப்பாக இது சீக்கிரமாக மூவ் ஆகிடும். ஏன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் ரொம்ப ரொம்ப கம்மியாக போட்டிருக்காங்க 50% ஆஃபில். அதனால ஸோ அடுத்தது இந்த கலர் பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ப்ளூ, பீகாக் ப்ளூ மாதிரி ஒரு சாரி தாங்க. அட்டகாசமாக இருக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல் கலெக்ஷன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 545 அந்த ரேஞ்சில் இருக்க சாரீங்க. சூப்பராக இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பார்டர் ப்ளஸ் உங்களுக்கு வந்து அதில் ஃப்ளாரல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிராண்டான சாரீஸ், வைப்ரண்ட்டான கலர்ஸ், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது.
ஸோ இது பார்த்தீங்கன்னா மினிமமான பார்டரில் செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீ. 545க்கு இந்த கலெக்ஷனுங்க. செம்ம அழகாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா டெம்பிள் டிசைனில் உங்களுக்கு அழகாக மேங்கோ பேட்டர்ன் போட்டிருக்காங்க. பல்லு பார்த்தீங்கன்னா செம்ம கிராண்டாக கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளாரல் ஒர்க்கில் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சாரீ. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளெயினில் உங்களுக்கு ஜரி ஒர்க் ஜரி பார்டர் வச்ச மாதிரி ப்ளவுஸ் வரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ இந்த பாருங்க, இந்த டெம்பிள் டிசைன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அப்படியே ட்ரெடிஷ்னல் லுக்லேயே இருக்குங்க. எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் பேட்டர்னில் தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா எனக்கும் அந்த கடைக்காரருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன், ரெண்டு சாரியும் ஒரே கலர் தான் அப்படின்னு அவர் சொல்ல, இல்லை நான் வேற வேற கலர் அப்படின்னு சொல்ல, அப்படியே நான் எடுத்து நானே ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். அண்ணா இது வந்து டார்க் க்ரீனு, அது வந்து ஒரு மாதிரி ப்ளூயிஷ் க்ரீன் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருந்தேன். ஸோ இந்த கலர் பாருங்க, நல்ல ஒரு டார்க் க்ரீனில் சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. செம்ம சூப்பராக இருக்குது இந்த கலர் பார்க்கவே. 543 ருபீஸுங்க, 50% ஆஃப்ல செம்ம சூப்பராக இருக்குது. இதுலேயும் ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளாரல் ஒர்க்கில் இருக்குது. பல்லு நல்லா கிராண்டாக உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளாரல் பேட்டர்னில் இருக்குங்க. கலர் இப்போ முன்னாடி காமிச்சேன் இல்லையா, சேம் டைப் ஆஃப் சாரீ தான். பட் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி ராமர் க்ரீன்னு சொல்லுவாங்களா, அதில் டார்க் ஷேடு. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாட்டில் க்ரீனில் செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ, அட்டகாசமாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ப்ளூ வித் ரெட் சாரீங்க. 626 இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. செம சூப்பராக இருக்குது. ஸோ இதே மாதிரி சாரீ நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம். பட் கொஞ்சம் கொஞ்சம் அந்த டிசைன்ஸு அந்த கலரெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து சில்க் பார்டர் வச்சுருக்காங்க. முன்னாடி நம்ம பார்த்த ப்ளூ சாரியில் பார்த்தீங்கன்னா பார்டர் உங்களுக்கு ரெட்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க. அடுத்தது பாருங்கள், டார்க் பர்பிள் கலர். ஸோ சூப்பராக இருக்குது இந்த சாரீ. நல்ல வயலட்டுங்க, செம்மையாக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த பீகாக்ஸ் வச்ச மாதிரி நல்லா ப்ராமினெண்ட்டாக அந்த பீகாக்ஸ் தெரியுது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பட்டு சாரிக்கு பதிலாக பட்டு சாரிக்கு சப்ஸ்டியூட்டை வெட்டிங்க்கே வேர் பண்ணிட்டு போகலாம். என்னதான் வெட்டிங்காக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக ஒரு கல்யாணம்னா ஒரே பட்டு சாரி தான் தூக்கி வேர் பண்ணிட்டு போவோம். பட் கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. இல்லைனா கூட நம்ம வேர் பண்ணிட்டு போவோம், ஏன்னா அதுதான் கிராண்டாக இருக்கும்னு. அந்த மாதிரி டைமில் சப்ஸ்டியூட்டாக இந்த சாரி நம்ம வேர் பண்ணிட்டு போகலாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சான்ஸே இல்லைங்க. எவ்வளோ கம்மி ப்ரைஸ்க்கு இவ்வளோ கிராண்டான சாரீ, அதுவும் நல்லா வைப்ரண்ட்டான கலரில், சான்ஸே இல்லைங்க. ஸோ தாராளமாக இதை வேர் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு நல்லா ஸ்டிஃபாகவும் நிற்கும் சாரீ. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது, வேர் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஆஃபர் அவைல் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.